ஆரோக்கியமானது என கருதி நாம் தினம்தோறும் பெரும் கேடு விளைவிக்கும் என்றால் விரும்பும் சுவையாகவும் வழங்குவதற்காக தண்ணீரை சுத்திகரிக்கும் போது அதில் உள்ள ஆகச்சுரந்த தாது பொருட்களும் வெளியேறி விடுகிறது இதனால் தண்ணீர் மூலம் மனிதனுக்கு கிடைக்கும் தாது பொருட்கள் தடைப்பட்டு பல்வேறு நோய்களை ஏற்படுத்துகிறது இந்த நிலையில் சென்னை பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் சென்னை ஐஐடி ஆகிய மூன்றும் இணைந்து கேன் தண்ணீர் குறித்து ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டுள்ளன முப்பது பிரபல பிராண்ட்களின் கேன் தண்ணீரை ஆராய்ச்சி செய்து இந்த ஆய்வறிக்கை உருவாக்கப்பட்டுள்ளது அதன்படி தமிழகத்தில் விற்கப்படும் கேன் தண்ணீரில் சோடியத்தின் அளவு லிட்டருக்கு பதினான்கு மில்லிகிராம் அளவுக்கு உள்ளதாக அந்த அறிக்கை கூறுகிறது ஆனால் குடிநீரில் லிட்டருக்கு எழுபத்தி எட்டு மில்லிகிராம் அளவுக்கு சோடியம் இருக்க வேண்டும் என்று தேசிய ஆராய்ச்சி நிறுவனம் பரிந்துரை செய்கிறது சோடியம் குறைபாட்டால் வயிற்றுப்போக்கு பக்கவாதம் இதய நோய் அற்றினல் சுரப்பிகளில் பிரச்சினை போன்ற நோய்கள் உருவாகும் என்று மருத்துவ அறிவியல் கூறுகிறது அதேபோல் லிட்டருக்கு நூற்றி எண்பத்தி எட்டு மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் தேவைப்படும் நிலையில் கேன் தண்ணீரில் எலும்புகளில் வலுக்குறைவு ஆகிய நோய்கள் உருவாகின்றன தவிர லிட்டருக்கு அறுபத்தி மூன்று மில்லிகிராம் அளவுக்கு மெக்னீசியம் தேவைப்படும் நிலையில் கேன் தண்ணீரில் லிட்டருக்கு இரண்டு மில்லிகிராம் மட்டுமே மெக்னீசியம் உள்ளதாக அந்த அறிக்கை கூறுகிறது மெக்னீசியம் குறைபாட்டினால் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகுதல் நீரிழிவு நோய் போன்றவை ஏற்படுகின்றன அதேபோல் லிட்டருக்கு நூற்று பதினேழு மில்லிகிராம் அளவுக்கு குளோரைட் தேவைப்படும் நிலையில் கேண்டா நீரில் லிட்டருக்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் எட்டு மில்லிகிராம் மட்டுமே உள்ளதாக இந்த அறிக்கை கூறுகிறது குளோரைட் குறைபாட்டினால் நீர் இழப்பு திரவ இழப்பு மூச்சு திணறல் ஆகியவை ஏற்படுகின்றன சால்பைட் மற்றும் பைகார்பனேட் அளவுகளும் குறைந்தபட்ச அளவை விட மிக மிக குறைவாக உள்ளதாக கண்டறியப்பட்டு உள்ளது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் கேன் தண்ணீரை கட்டுப்படுத்தவும் தாது பொருட்கள் நிறைந்த தரமான தண்ணீர் விநியோகம் செய்வதையும் அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என்பதே துறைசார் நிபுணர்களின்